வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்று இரண்டு பிரதான விடயங்களை மையப்படுத்திய செய்தியை உங்களோடு பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு விடயம் என்னவென்றால், அது ஒரு அதிர்ச்சியான செய்திதான். இலங்கையில் வடக்கு கிழக்கு பகுதியில் மக்கள், அதாவது சிங்களர்களை கொண்டு வந்து குடியேற்றுவதற்கான ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இதன் பின்னணியில் ஒரு பெரிய நாடு இலங்கைக்கு இந்த ஆலோசனையை கொடுத்து இதற்கான களங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சியான செய்தி. இதை எந்த நாடு செய்திருக்கிறது, அதனை திட்டமிட்டு அதை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை ஆட்சியாளர்கள் இதுபோன்ற ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி வருகின்றன. இது முதலாவது எழும்பி இருக்கக்கூடிய ஒரு செய்தி அல்லது ஒரு சந்தேகம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது செய்தி நான் நேற்று குறிப்பிட்டதுதான். அதாவது ஸ்காட்லாந்தை ஸ்காட்லாண்டில் வந்து தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்து அவர்கள் களம் அமைத்திருக்கிறார்கள். இது இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதே வேளையில் சுவிஸ் நாட்டிலும் இப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் தமிழர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்பதை மையப்படுத்தி அவர்கள் ஒரு முதன்மையான களத்தில் இறங்கி நிற்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. எனவே இரண்டு நாடுகளும் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கக்கூடிய இலங்கைக்கு எதிரான இந்த செயல்பாடுகள் சர்வதேசத்தை திருப்புவதற்கான ஒரு களத்தை எடுக்குமா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. முதல் கேள்விக்கான அந்த கருத்துக்கான விடைகள் என்ன என்பதை முதலில் பார்த்துவிட்டு இரண்டாவது விடயத்தை மையப்படுத்திய செய்திகளையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் யாராவது அல்லது தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாய் உங்களை வந்து அடையும். இங்கு நான் மிக உன்னிப்பாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், வடக்கு கிழக்கு பகுதியில் ஒரு காலகட்டத்தில் அது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய பூமியாக இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு சிங்கள ஆட்சியாளர்கள் சிங்களை கொண்டு சிங்களர்களை கொண்டு வந்து குடியேற்றுவதற்கான ஒரு களத்தை உருவாக்கினார்கள். இதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள், போராட்டங்கள் நடைபெற்றன என்கின்ற செய்திகள் எல்லாம் ஒருபுறம் இருந்தால் கூட, சிங்களர்களை குடியேற்றுவதற்கான முயற்சியை ஆட்சியாளர்களை முன்னின்று செய்த களங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் தற்பொழுது இதன் பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அது யார் குறிப்பிடுகின்றார் என்றால், ஒரு சிங்கள எழுத்தாளர் இதை குறித்து ஆய்வு செய்து தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார். அப்படி கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது அவர் குறிப்பிடுகின்ற வார்த்தை தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கிறது. இஸ்ரேல் காசா பகுதிக்குள் தங்களுடைய நாட்டை சார்ந்த யூதர்களை அங்கு குடியேற்றம் செய்வதற்கான களத்தை எடுத்து மிக துல்லியமாக அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதை குறித்து பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடியதும், பாலஸ்தீன நாட்டுக்குள் இஸ்ரேலுடைய மூக்கு நுழைப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேல் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்திருக்கின்றோம். தற்பொழுது இதே பாணியில்தான் வடக்கு கிழக்கு பகுதியிலும் மக்கள், அதை சிங்களர்களை கொண்டு வந்து புகுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அரங்கேறியிருக்கிறது. அப்படி அந்த இரண்டு நிகழ்வுகளையும் பார்க்கின்ற பொழுது யாரோ ஒரு ஒருவருடைய ஆலோசனையில் இந்த செயல்பாடுகள் நடப்பது போல இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. அதைத்தான் அந்த நூலின் ஆசிரியரும் கண்டுபிடித்திருக்கிறார். அவர் அதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் வடக்கு கிழக்கு பகுதியில் சிங்களர் குடியேறுவதற்கான அந்த ஆலோசனையை வழங்கி அதற்கான ஒளி ஒரு வழிமுறையை உருவாக்கி கொடுத்ததில் யூதர்களுக்கு அல்லது இஸ்ரேலுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் இங்கு முதன்மையாக வந்து நிற்கின்றன. இது நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தான். காரணம், ஒவ்வொரு கட்டத்திலும் தமிழர்களுக்கு எதிராக பல நாடுகள் கைகோர்த்து கொண்டு, சிங்களர்களோடு கைகோர்த்து கொண்டு தமிழர்களை அழிக்க முயற்சித்த கதைகளில் இப்பொழுது பல புதிய செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இரண்டாவது விடயம், நீங்கள் உண்மையிலே பலருக்கு அது தெரிந்திருக்கக்கூடும். ஸ்காட்லாண்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு நகர்வு இனப்படுகொலையை ஆதரித்து அல்லது இன அழிப்பை ஆதரித்து தான் ஸ்காட்லாண்டில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கு எதிராக அந்த ஒரு தீர்மானத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இது குறித்த செய்திகள் அனைத்தையுமே நீங்கள் தெரிந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், நான் இதற்கு முன்பே இதை குறித்து மிக தெளிவான ஒரு விளக்கத்தோடு இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றேன். தற்பொழுது சுவிஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் இலங்கைக்கு எதிரான நகர்வுகளை எடுத்து நகரத் தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், தமிழர்களுக்கான தீர்வை உருவாக்குவதற்கு நாங்கள் முன்னிலை நிற்போம் என்று அவர்கள் உறுதி கொடுத்திருக்கக்கூடிய களமும் இன்றைய அரசியல் களத்தில் மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை விட பரபரப்பாக பேசப்படுகிறது என்பதுதான் நிஜம். சர்வதேசம் சர்வதேசம் எதனை மையப்படுத்திய களத்தை எடுக்கிறதோ அதுதான் நிறைவேறக்கூடிய ஒரு சூழலாக இருக்கின்றது. தமிழர்களுக்கு எதிராக இருபத்தி நான்கு நாடுகள் திரண்டிருந்துதான் தமிழர்களை அழிப்பதற்கான களத்தை எடுத்தார்கள் என்கின்ற விடயத்தை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இதை குறித்த செய்திகள் அனைத்தும் நீங்கள் அறிந்த ஒன்றுதான். தற்பொழுது தமிழர்களுக்கு உதவுவதற்கான களத்தையும் அதே மேற்கத்திய நாடுகளை சார்ந்தவர்கள் முனைப்பு காட்டுகிறார்கள் என்கின்ற பொழுது ஒருவேளை அவர்களுடைய மனதிலே தங்களுடைய செயல்பாடுகள், முன்பு செய்த செயல்பாடுகள் குற்ற உணர்வை ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் அறிய வேண்டியது இருக்கிறது. தமிழர்களுக்கு வழிகாட்டுகிறோம் என்கின்ற போர்வையில் தமிழர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நகரக்கூடிய நாடுகளும் இருக்கின்றன. தமிழர்களை அழித்தே தீர வேண்டும் என்று சிங்களவர்களோடு கைகோர்த்து கொண்டு தமிழர்களுக்கு எதிரான களத்தை வேகப்படுத்திய நாடுகளும் இருக்கின்றன. தமிழர்களுடைய இடத்தை தங்கள் பக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அன்பை காட்டிக்கொண்டு நாங்களும் உங்களோடு தான் பயணிக்க விரும்புகிறோம் என்று பாசத்தில் இருப்பது போல காட்டிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக தமிழர்களை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய களங்களையும் சர்வதேச நாடுகள் தான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது ஸ்காட்லாண்டும் சுவிட்சர் சுவிட்சும் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுப்பதற்கு முன் வந்திருக்கக்கூடிய விடயம் சற்று உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தால் கூட மனதை பொறுத்தமட்டில் ஆறுதலாகவும் இருக்கிறது. தமிழர்களுக்காக பேசுவதற்கு சர்வதேசத்திலிருந்து சில வாய்கள் திறக்க தொடங்கி இருக்கிறது என்பதை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றன. எந்த சூழலிலும் எப்பொழுதும் தமிழர்களுக்கென்று ஒரு தனிக்குணம் உண்டு என்று பறைசாற்றி கொண்டால் கூட நம்மை நாம் அடையாளப்படுத்துவதற்கு போராட வேண்டிய களத்தில்தான் இருக்கிறோம் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. நன்றியுடன் இன்பா.